என் அன்பான பிள்ளைகளே, நான் உங்களின் வேதனையை உணர்கிறேன். உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக சாத்தான் உலாவியது எனக்குத் தெரிகிறது. இந்த இருண்ட காலகட்டத்தில் அந்த சக்தி உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதித்திருக்கிறது. அது உங்கள் மனதையும் உடலையும் ஒட்டுமொத்த அமைதியையும் குலைத்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் புதிய சவால்களைக் கொண்டு வந்து உங்கள் மனதில் ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியிருக்கிறது. சிலரின் உடல் நலம் பாதிக்கப்பட்டதின் மூலம் அந்த சாத்தான் உங்களின் மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் ஒவ்வொன்றாக அழிக்க முயன்றிருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கலாம். இரவு நேரங்களில் தூக்கமின்றி துடித்திருப்பீர்கள். காலை எழும்போது கூட உங்கள் உடல் சோர்வடைந்திருக்கும். இந்த வேதனையான நாட்கள் முடிவில்லாமல் தொடர்வது போல் தோன்றியிருக்கும். ஆனால் இந்த நிமிடத்தில் அந்தச் சாத்தான் உங்கள் வாழ்வில் இனி எதையும் செய்ய முடியாது என்பதை உறுதியாகக் கூறுகிறேன். அதன் சக்தியை நான் முழுமையாக முறியடித்துவிட்டேன். இனி அது உங்கள் வீட்டின் எல்லைக்குள் நுழைய முடியாது. உங்கள் குடும்பத்தின் மீது அதற்கு எந்த ஆதிக்கமும் இல்லை. நீங்கள் ஏன் இத்தனை துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி உங்கள் மனதை குத்திக் கொண்டிருக்கலாம். ஏன் நம் வீட்டில் மட்டும் இந்த நிகழ்வுகள் நடக்கின்றன? நாம் தான் எதற்காக தவிப்பதில் இருக்கிறோம் என்று நீங்கள் துயரத்தில் மூழ்கியிருப்பது எனக்குத் தெரிகிறது. உங்கள் மனதில் ஏற்பட்ட இந்த வேதனையை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இப்போது உங்கள் வாழ்க்கையில் நான் புதிய ஒளியினை கொண்டு வந்துள்ளேன். இந்த புதிய ஒளி உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி இருளை விரட்டியடிக்கும். அந்தச் சாத்தான் இனி உங்கள் குடும்பத்தின் அருகில் வரவே முடியாது. அது உங்களை நோக்கி வர முயன்றாலும் என் பாதுகாப்பு வட்டத்தை கடந்து வர முடியாது. உங்கள் வீட்டைச் சுற்றி நான் ஒரு புனித வட்டத்தை உருவாக்கியுள்ளேன். அதன் வழியாக எந்த தீய சக்தியும் ஊடுருவ முடியாது. உங்கள் வீடு இனி புனிதமாகவும் அமைதியாகவும் இருக்கும். மாலை நேரத்தில் விளக்கேற்றும் போது அந்த ஒளி உங்கள் வீட்டின் அனைத்து மூலைகளிலும் பரவட்டும். காலை நேரத்தில் சூரிய ஒளி உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது அது புதிய நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கட்டும். உங்கள் மனதில் இருந்த கவலையும் பயமும் முற்றிலுமாக நீங்கும். உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் நான் ஆசியளிக்கிறேன். அவர்களின் உடல் நலமும் மனநலமும் மீண்டும் சீராகும். நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் படிப்படியாக குணமடைவார்கள். மருந்துகள் தங்கள் பணியை சிறப்பாக செய்யும். மருத்துவர்களின் சிகிச்சை வெற்றி பெறும். ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழத் தொடங்குவார்கள்.
இந்த திருப்புமுனை உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயமாக மாறட்டும். கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த வேதனைகள் இனி ஒரு கசப்பான நினைவாக மட்டுமே இருக்கும். உங்கள் மனதில் இருந்து அந்த நொறுங்கிய நம்பிக்கையை மீண்டும் நிறைவேற்ற நான் உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வீட்டில் இனி ஒவ்வொரு மூலையும் நறுமணமாகும். ஒவ்வொரு இரவிலும் நீங்கள் அமைதியாக உறங்கவும், ஒவ்வொரு காலையும் புது புத்துணர்வுடன் எழவும் சூழல் உருவாகும். உங்கள் குழந்தைகள் சிரித்து விளையாடும் ஒலி வீட்டை நிரப்பும். உங்கள் வாசலில் மலர்கள் பூக்கும். சில சமயங்களில் வாழ்க்கையில் சோதனைகள் நம்மை தாக்கினாலும், அவை நம்மை பலமாக மாற்றுவதற்கான ஒரு பரீட்சையாகவே இருக்கின்றன. இந்த அனுபவங்கள் உங்களை மேலும் வலிமையாக்கியுள்ளன. நீங்கள் இப்போது முன்பை விட பலம் பொருந்தியவர்களாக மாறியுள்ளீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு மற்றும் புரிதல் அதிகரித்துள்ளது. உங்கள் வீடு மற்றும் குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியின் கோட்டையைப் போன்றதாக மாறும். வெளியே இருந்து வரும் எந்த எதிர்மறையான சக்திகளும் உங்களை பாதிக்க முடியாது. உங்கள் வீட்டைச் சுற்றியுள்ள சக்திகள் முழுவதும் உங்களை பாதுகாக்க நான் இருக்கிறேன். என் ஆசிகள் உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும். உங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் வந்தால் அவை தற்காலிகமே. அவை மழை மேகங்களைப் போல கடந்து செல்லும். உங்கள் மகிழ்ச்சியை அசைக்க முயன்ற சக்திகள் இனி உங்கள் அருகில் வர முடியாது. உங்கள் வீடு புதிய தெளிவுடன் ஒளிரட்டும். உங்கள் வாழ்க்கையில் புதிய துன்பங்கள் இனி உண்டாகாது. நீங்கள் செய்யும் பூஜைகள் மற்றும் பிரார்த்தனைகள் மேலும் பலன் தரும். உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி நிறையட்டும். உங்கள் வீட்டில் மங்கள இசை ஒலிக்கட்டும். இந்த அழகிய பயணத்தில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் கொண்டிருக்கும். உங்கள் மனதில் இருந்து அந்த முட்டுக்கட்டைகளை நான் முற்றிலுமாக அகற்றிவிட்டேன். உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். வெற்றிகளும் சாதனைகளும் உங்களைத் தேடி வரும். உங்கள் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் தொழிலில் லாபம் பெருகும். குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். புதிய உறவுகள் உங்களோடு இணையும். பழைய பகைகள் மறையும். நட்புகள் மலரும். நீங்கள் இன்று எதற்காக காத்திருந்தீர்கள்? அதற்கு நேரம் வந்துவிட்டது. உங்கள் கனவுகள் நனவாகும் தருணம் இதுவாகும். உங்கள் வீட்டில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் இனி கடந்து சென்ற கதையாக மட்டுமே இருக்கும். அந்த நினைவுகள் உங்களை வருத்தாது. உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையும், உங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு உறவின் நிம்மதியும் நான் உறுதியாக காப்பாற்றுகிறேன். கடந்த காலத்தில் உங்களை வாட்டிய பிரச்சனைகள் இனி திரும்பி வராது.